தமிழ் பள்ளிகளில் தீயணைப்பு பயிற்சிகள் ஏன் புறக்கணிக்கப்படுகின்றன? தீயணைப்பு வீரர் கேள்வி. சாலை விபத்தில் காயமடைந்தவருக்கு உதவப்போன ஆடவர் கார் மோதி மரணம். ஆயர் கூனிங் இடைத்தேர்தல் பிரச்சாரங்களில் சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்தாதீர், ஃபாமி நினைவுறுத்து. பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் பி நாற்பது இளையோருக்கு இலவச டிவெட் பயிற்சி, ம.இ.கா உதவி தலைவர் நெல்சன் பரிந்துரை. அரசாங்கங்கள் மாறினாலும் நமது சவால்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக தீவிர அரசியல் பணியாற்றி வரும் மாய்காவுக்கும் இது ஒரு சவாலான காலகட்டம். அதை உணர்ந்தே இந்திய சமூகத்திற்கு தொடர்ந்து போராடவும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு நாமே சுயமாக தீர்வு காணவும் முடிவு செய்து அதற்கேற்ப பணியாற்றி வருவதாக ம.இ.கா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கூறியுள்ளார். அந்த நம்பிக்கையுடன் தொடர்ந்து முன்னேறினால் பிறக்கும் இந்த சித்திரை புத்தாண்டில் நமக்கும் நம் சமூகத்துக்கும் நன்மைகள் வந்து சேரும் என தமது வாழ்த்துச் செய்தியில் அவர் குறிப்பிட்டார். கல்விதான் நம் சமூகத்தை முன்னேற்றுவதற்கான ஒரே வழி என்பதை நீண்ட காலத்திற்கு முன்பே நன்குணர்ந்ததால் எம்ஐஇடி, எய்ம்ஸ் ஆகிய அமைப்புகளின் மூலமும் டேஃப் கல்லூரி மூலமும் இந்திய சமூகத்தின் கல்வி தேவைகளை இயன்ற வரையில் ம.இ.கா பூர்த்தி செய்து வருகிறது. இதுவரையில் இருநூறு மில்லியனுக்கும் மேற்பட்ட தொகையை கல்வி நிதியாக வழங்கியுள்ளோம். சிறப்பான தேர்ச்சிகள் பெற்றிருந்தும் பொது பல்கலைக்கழகங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட இந்திய மாணவர்களுக்கு நாமே உபகாரச் சம்பளம் வழங்கி எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் பயில வாய்ப்புகள் வழங்கியிருக்கிறோம் என தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறியிருக்கின்றார். இந்நிலையில் இந்த சித்திரை புத்தாண்டு இந்திய சமூகத்தினரின் குடும்பங்களுக்கு செல்வச் செழிப்பையும் நல்ல வாய்ப்புகளையும் அள்ளித்தர எல்லாம் வல்ல இறைவன் அருள வேண்டும் என தாம் வேண்டிக் கொள்வதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
பேராக் அயர் கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சார காலம் நெடுகிலும் சமூக ஊடக பயன்பாட்டை தொடர்புத்துறை அமைச்சு தொடர்ந்து அணுக்கமாக கண்காணித்து வரும். தேர்தல் ஆதாயத்துக்காக பொய்ச் செய்திகள், அவதூறுகள் மற்றும் த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்களை நிந்திக்கும் பதிவுகள் பரப்பப்படுவதை தடுக்க அது அவசியம் என அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் கூறினார். மீறி அச்செயலில் ஈடுபடுவோர் தப்பிக்க முடியாது. அவர்களின் பதிவுகளையும் கருத்துகளையும் எம் சி எம் சி அடையாளம் கண்டுவிடும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அண்மையில் திருத்தப்பட்ட தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரிங்கிட் வரையில் அபராதம் விதிக்கப்படலாம். எனவே உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை தூண்டி அதில் குளிர்காயாமல் பொறுப்புடன் பரப்புரைகளை மேற்கொள்ளுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். கோலாலம்பூர் லிம்பா பந்தாய் தொகுதியில் நடைபெற்ற நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பில் பங்கேற்ற பிறகு அதன் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஃபாமி ஃபாசில் செய்தியாளர்களிடம் பேசினார்.
ஏப்ரல் இருபத்தாறு ஆயர் கூனிங் இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி, பெரிகாத்தான் நேஷனல், பி எஸ் எம் ஆகிய கட்சிகளுக்கிடையே மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
டிவெட் எனப்படும் தொழில்நுட்பம், தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி திட்டங்கள் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட வேண்டும். இளையோர், குறிப்பாக வசதி குறைந்த பி நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அது எளிதில் கிடைப்பது அவசியம் என ம.இ.கா தேசிய உதவித் தலைவர் செனட்டர் டத்தோ ஆர் நெல்சன் கூறினார். பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்காக ம.இ.கா அரசாங்கத்திற்கு அனுப்பியுள்ள பரிந்துரைகளில் அதுவும் ஒன்றாகும். கல்வி, வேலை வாய்ப்புகள், பொருளாதாரத்தை வலுப்படுத்துதல் போன்றவற்றில் கவனம் செலுத்தும் பரிந்துரைகளும் அனுப்பப்பட்டுள்ளன. அரசாங்கத்துறையில் மோசமான நிலையில் உள்ள இந்தியர்களின் எண்ணிக்கையை உயர்த்த கோரும் நீண்டகால கோரிக்கையும் அதில் அடங்கும் என நெல்சன் கூறினார். குறிப்பிட்ட நிதி திட்டங்கள் மூலம் இந்திய தொழில் முனைவோருக்கு சிறந்த ஆதரவை வழங்க நாங்கள் தொடர்ந்து அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் என்றார் அவர். ஜோஹர் பாசிர் கூடாங்கில் பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கான தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கிண்ண தேசிய கால்பந்து போட்டியை நேற்று தொடங்கி வைத்த பிறகு டத்தோ நெல்சன் செய்தியாளர்களிடம் பேசினார். இவ்வேளையில் ஜோஹர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்கு திறமையான பணியாளர்களை தயார் செய்வதில் மாநில அரசு முக்கிய கவனம் செலுத்தும் துறைகளில் டிவெட்டும் அடங்கும் என ஒற்றுமை, பாரம்பரியம் மற்றும் கலாச்சார துறைகளுக்கான ஜோஹர் ஆட்சிக்குழு உறுப்பினர் ரவீன்குமார் கூறினார். ஜோஹரில் மாநிலத்தின் தொழில் முனைவோரின் பிரிவின் கீழ் அதிக ஊதியம் தரும் வேலைகளுக்கு நமது இளைஞர்களை தயார்படுத்துவதற்காக ஏற்கனவே பயிற்சி திட்டங்களை நடத்தி வருகிறோம். சிலர் மூவாயிரம் ரிங்கிட் முதல் ஐயாயிரம் ரிங்கிட் வரை சம்பளம் வாங்குகிறார்கள் என்றார் அவர். ஆனால் இதற்கு தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப முறையான திறன் பயிற்சி தேவைப்படுவதாக ரவீன் சொன்னார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
ஆபத்து அவசர வேளைகளில் விரைந்து செயல்பட ஏதுவாக பார்க்க போனால் பள்ளிகளில் தீயணைப்பு பயிற்சிகள் ஆண்டுதோறும் வழக்கமாக்கப்பட வேண்டும். ஆனால் அதன் முக்கியத்துவத்தை எல்லா கல்வி நிறுவனங்களும், குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள பள்ளிகள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை.
தீயணைப்பு தயார்நிலை குறித்து இன்னமும் ஏராளமான தமிழ் பள்ளிகளுக்கு உரிய தகவல்களும் பயிற்சிகளும் போய் சேரவில்லை என பேராக் தீயணைப்பு மீட்புத்துறையின் தீ பாதுகாப்பு பிரிவின் துணை அமலாக்க அதிகாரியான ஹேமநாதன் சுப்பிரமணியம் வணக்கம் மலேசியாவிடம் கூறினார். பேராக்கில் கடந்த ஆண்டு ஒரு தமிழ் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தை அடுத்து தமிழ் பள்ளிகளில் இந்த தீயணைப்பு பயிற்சிகளை தீவிரப்படுத்தும் யோசனை தோன்றியது.
இப்போ நான் வந்து இங்கே உள்ள இப்போ நான் இருக்கிற தவங்க வந்து தவங்க கசதாவம். இப்போ இந்த ஃபயர் ட்ரில்லாம் இருக்குல்ல, இந்த ஃபயர் ட்ரில்லாம் வந்து அந்த இங்கே கீழே வரும். ஏன் அப்போ வந்து நான் வந்து இங்கே உள்ள ஸ்டாட்டிஸ்டிக் எவ்ரி இயர் இருக்கும்ல, அந்த பார்க்குறப்ப வந்து நம்ம தமிழ் ஸ்கூல்ல வந்து ரொம்ப குறவா இருந்துச்சு. ரொம்ப நான் நினைக்கிறேன் ஒரு இருந்தாலும் ஃபைவ் பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். இது எனக்கே ஒரு ஷாக் ஆச்சு, ஏன் வந்து தமிழ் ஸ்கூல் வந்து நம்ம வந்து இந்த ஃபயர் ட்ரில் ரொம்ப கூப்பிட மாட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, I try to எனக்கு ஆன்சர் வேணும். ஸோ நான் வந்து கேட்கணும்னா நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க, அவங்ககிட்ட தென் ஸ்கூல் கிட்ட நான் கேட் நான் வந்து விசாரிச்சேன்ல, ஏன் அப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு வச்சு என்னன்னா, சம் பீப்புள் சே நம்ம வந்து பொம்பா கூப்பிட்றப்ப வந்து யூஸ்வலி வந்து மலை மலையில தான் சிரமம் பண்ணுவாங்க. ஒன்ஸ் சிரமம் மலை பண்றப்ப வந்து பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒன்ஸ் ஏழு வயசு பிள்ளைங்க, எட்டு வயசு பிள்ளைங்கன்னு அவங்க இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறப்ப வந்து அவங்க மலை எதுவும் ரொம்ப புரியாது. ஸோ பொம்பை கூப்பிட்டோம்னா அவங்க வந்து அந்த ஒரு சொல்றப்ப அவங்க two way connect two way communication two way communication வந்து அவங்க சரியா புரியலன்னா சில அதனாலதான் அவங்க வந்து சரி வேணாம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா வந்து அவங்களே சொந்தமா அவங்களே சொந்தமாவே ஆஹ் இண்டோ சொல்லுவாங்க, இண்டோலயே சொந்தமா செஞ்சிடுறாங்க. அவ அப்போதான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிய வந்துச்சு, ஓ இதனாலதான் வந்து மற்ற மற்ற ஸ்கூல் வந்து ஆஹ் இந்த ஃபயர் செய்ய மாட்டாங்க அப்படின்னு.
எனவே தமிழில் தீயணைப்பு பயிற்சிகள் தேவைப்படும் பள்ளிகள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆனால் விண்ணப்ப நடைமுறைகள் சரியான வழிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். தமிழ் பள்ளிகளுடனான தொடர்பை எளிதாக்க இந்திய தீயணைப்பு அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்றும் அவர் பரிந்துரைத்தார். ஒவ்வொரு பள்ளியிலும் அதிக விழிப்புணர்வும் விரிவான அணுகுமுறையும் இருந்தால் விரும்பத்தகாத பேரழிவு ஏற்படும் போது அதிக உயிர்களை காப்பாற்ற முடியும் என ஹேமநாதன் சொன்னார். பிரச்சினைக்கான தீர்வுக்கு நாம் வழிகாட்டியுள்ளோம். அதனை பயன்படுத்திக் கொள்வது பள்ளி நிர்வாகங்களை பொறுத்தது. வரவேற்பை பொறுத்தே நாடளாவிய நிலையில் தமிழில் தீயணைப்பு பயிற்சிகள் தொடரும் என்றார் அவர். மலேசிய வாழ் வெளிநாட்டு தெலுங்கர்கள் சங்கமான டீம் நேற்று ஒன்பதாவது ஆண்டாக உகாதி தெலுங்கு புத்தாண்டை கொண்டாடியது. தலைநகர் விஸ்மா எம்சிஏ கட்டிடத்தில் மாலை ஐந்து மணிக்கு தொடங்கிய அந்த நிகழ்ச்சி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தெலுங்கு சமூகத்தின் பெருவிழாவாக அமைந்தது. மலேசியாவுக்கான இந்திய உயர் ஆணையர் பி என் ரெட்டி, கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்தியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஆற்றிய மகத்தான சேவைக்காக தான் ஸ்ரீ நடராஜாவுக்கு வாழ்நாள் சேவையாளர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தெலுங்கு கலாச்சார நடனங்கள், குலுக்குச்சீட்டு, உகாதி பச்சடி, தெலுங்கு சமூகத்தின் எட்டு வித பதார்த்தங்கள் அடங்கிய சாப்பாடு என விழா களை கட்டியது.
கொண்டாட்டத்தின் சிறப்பம்சமாக இந்தியாவிலிருந்து பிரபல தெலுங்கு பின்னணி பாடகி மங்லி தலைமையில் இசைக்கச்சேரியும் இடம்பெற்றது. Together everyone achieves more அல்லது அனைவரும் சேர்ந்து மேலும் சாதிக்கலாம் என்ற ஸ்லோகத்தில் இச்சங்கம் ஆக்ககரமாக செயல்பட்டு வருவதாக அதன் தலைவர் அனில்குமார் வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
ஸோ இந்த வருஷம் வந்து தான்ஸ்ரீ நடராஜா வந்திருக்காரு, அப்புறம் இந்தியன் ஹை கமிஷனர் வந்திருக்காரு, அப்புறம் ஊர்லேருந்து எல்லாம் சில பாடகருங்கெல்லாம் வந்திருக்காங்க. இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் கொண்டாடுற ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஏன்னாக்கா தெலுங்கு சமுதாயத்தில் இங்கே இருக்கிற expats, migrant migrant Telugu people எல்லாமே வந்து ஒரு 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 platform. It's a platform for everyone to come and celebrate our new year. So we are so happy. இந்த வருஷம் எல்லாமே தான்ஸ்ரீ அப்புறம் ஹை ஹை கமிஷன் வந்து வருஷம் வருஷம் வரும். இந்த வாட்டி தான்ஸ்ரீ வர்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து தான்ஸ்ரீ செஞ்ச தெலுங்கு நம்ம இந்தியன் சமுதாயத்துக்கு தான்ஸ்ரீ செஞ்ச ஒரு சேவையை சொல்லலாம், ஒரு இனிஷியேஷன் சொல்லலாம், ஒரு அச்சீவ்மெண்ட் சொல்லலாம். அதனால வந்து அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் கொடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டு கமிட்டி.
இங்குள்ள தெலுங்கு சமூகத்தினர் ஒன்று கூடலாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்ததாக அவர் சொன்னார்.
ஜொஹூரில் சாலை விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிள் ஓட்டிக்கு உதவச் சென்ற ஆடவர் குடிபோதையில் காரோட்டி வந்த ஆடவரால் மோதப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இன்று அதிகாலை இரண்டு பத்து மணியளவில் ஜொகூர் பாரு கோத்தாத்திங்கி சாலையில் பதினாறாவது கிலோமீட்டரில் அந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்தது. அசல் விபத்து மியான்மர் நாட்டவர் என நம்பப்படும் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆடவரை உட்படுத்தியதாகும். ஜொகூர் பாருவிலிருந்து தாமான் சத்யா த்ரோபிகா செல்லும் வழியில் கட்டுப்பாட்டை இழந்த அவரின் மோட்டார் சைக்கிள் தடம் புரண்டு விழுந்தது. அதில் தலையில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். கண்ணெதிரே விபத்தை பார்த்த முப்பத்தி ஏழு வயது ஆடவர் தனது வாகனத்திலிருந்து இறங்கி உதவிகள் வந்து சேருவதற்காக போக்குவரத்தை அப்புறப்படுத்திக் கொண்டிருந்தார். அப்போது இருபத்தி ஐந்து வயது இளைஞன் ஓட்டி வந்த கார் திடீரென அவரை மோதி தள்ளியது. மோசமான உள்காயம் ஏற்பட்டு அந்த ஆடவரும் அங்கேயே உயிரிழந்தார். குடிபோதையில் வந்து மோதிய அந்த இளைஞனுக்கு முகத்தில் சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. அவன் உடனடியாக கைது செய்யப்பட்டு நான்கு நாட்களுக்கு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டதை ஸ்ரீ ஆலாம் ஓசிபிடி துணை ஆணையர் முகமது சுஹைமி இஷாக் உறுதிப்படுத்தினார்.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். ஐந்து நகரங்கள்ல ஐந்து பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
சமூக ஊடக விளம்பரத்தை நம்பி அது போலி என தெரியாமல் கடந்த ஆண்டு தங்க முதலீட்டு திட்டத்தில் இணைந்த எழுபத்தி இரண்டு வயது மூதாட்டி இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் சந்தேக நபரால் Facebook மூலமாக அந்த போலி முதலீட்டு திட்டம் அவருக்கு அறிமுகமானதாக பஹாங் போலீஸ் தலைவர் யாஹ்யா உத்மான் கூறினார்.
பிறகு ஒரு வாட்ஸ்அப் குழுவில் சேர்க்கப்பட்டு தங்க முதலீடு பற்றி பயிற்சியெல்லாம் கொடுக்கப்பட்டதாம். மூன்று வெவ்வேறு செயலிகளை பயன்படுத்த வேண்டுமெனவும் அவர் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார். சந்தேக நபரை முழுமையாக நம்பியதால் அவர் கொடுத்த இரண்டு வங்கி கணக்குகளுக்கு கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரை அறுபது தடவையாக மொத்தம் இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கிட் பணத்தை மூதாட்டி மாற்றியுள்ளார். ஆனால் சொல்லியபடி லாபத்தொகை வந்து சேரவும் இல்லை, அம்மூன்று செயலிகளை பயன்படுத்தவும் முடியவில்லை. இதையடுத்தே தாம் மோசடிக்கு ஆளாகியிருப்பதை உணர்ந்து தெமுர்லோ போலீஸ் நிலையத்தில் நேற்று அவர் புகார் செய்தார். சொந்த சேமிப்பு, மறைந்த கணவர் விட்டுச் சென்ற பணம், வீட்டை விற்றதில் கிடைத்த பணம் மற்றும் வெளிநாட்டில் வசிக்கும் பிள்ளைகளின் வாங்கிய கடன் ஆகியவற்றை கொண்டு போய் மொத்தமாக மோசடிக்காரர்களிடம் கொடுத்துவிட்டு ஏமாந்து நிற்கிறார் அந்த மூதாட்டி.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival ஒன்பதிலிருந்து பதிமூன்று ஏப்ரல் வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் இருநூறுக்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.